பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
புதூர்நாடு மலை சாலை பகுதியில் டிப்பர் லாரி கவிழ்ந்து விபத்து ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு, இருவர் காயம்,போலீசார் விசாரணை. திருப்பத்துார் மாவட்டம் ஜவ்வாதுமலைக்கு உட்பட்ட புதுார்நாடு மலை கிராமத்தைச் சேர்ந்தவர் நவீன்குமார், டிப்பர் லாரி டிரைவர். இவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் இருந்து எம்சாண்ட் மணல் லோடு ஏற்றிக் கொண்டு புதுார்நாடு மலை கிராமத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது டிரைவர் நவீன்குமாருடன் புதூர்நாடு மலை கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் துக்கன் மகன் அண்ணாமலை, நாச்சியப்பன் மகன் அண்ணாமலை இருவரும் சென்றனர். இந்நிலையில் புதூர்நாடு அருகே மொழலை கிராமம் அருகே லாரி சென்று கொண்டிருந்த போது நேரெதிரே திருப்பத்துார் நோக்கி வந்த கார் மீது மோதாமல் இருக்க லாரி டிரைவர் பிரேக் அடித்தார். அப்போது லாரி கட்டுப்பாட்டை இழந்து பதினைந்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் துக்கன் மகன் அண்ணாமலை அதே இடத்தில் லாரி இடிபாடுகளில் சிக்கி பலியானார். மேலும் படுகாயமடைந்த லாரி டிரைவர் நவீன்குமார் மற்றும் நாச்சியப்பன் மகன் அண்ணாமலை இருவரும் திருப்பத்துார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து திருப்பத்துார் போலீசார் வழக்கு பதிவு செய்து கிராம் விசாரணை நடத்தி வருகின்றனர். எம்சாண்ட் ஏற்றிக் கொண்டு லாரியில் சென்ற வாலிபர் லாரி கவிழ்ந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.